அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களே அவர்கள் சிறுகதை எழுதி ஒரு புத்தகமாக ஆக்கியிருக்காங்க. அந்த புத்தகத்தை இறையன்பு ஐயா வெளியிட எங்களது மாவட்ட கலெக்டர் ஆட்சித்தலைவர் அதை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
குழந்தைகளின் படைப்புகள்.
அம்மா, நீங்கள் கையில். அரசு பள்ளி மாணவர்கள் எழுதிய கதை புத்தகம் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. அரசு பள்ளி ஆசிரியரும் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க, அதையும் வெளியிடலாம். மாலதி மேடம் எழுதிய இந்த புத்தகத்தை வெளியிடுவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.